தேவனுக்கே மகிமை. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனத்தை உங்க மத்தியில நான் சொல்றேன். கர்த்தர் உங்களுக்கு சொல்ல சொன்ன வார்த்தைகள் பாருங்க. இன்னைக்கு யாரெல்லாம் நீதிமான்களாக கர்த்தருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டவர்களாக நீதிமான்களாக கர்த்தருக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, நீதிமான்களை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். நீதிமான்களை வந்து நீதிமான்கள் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்க. நீதிமொழிகள் 11:8 வாசிக்கிறார். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். நீதிமானுக்கு வந்து ஒரு கேடும் வராது. இது நீதிமொழி 12:21. அதே போல 12:26 நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த இக்கட்டுல நீங்க இருந்தாலும் சரி, நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால, கர்த்தரை அறிந்த பிள்ளைகளா இருக்கிறதுனால, அல்லது நீங்க நீதியா செய்யற மற்ற சகோதரன் சகோதரிகளா இருந்தாலும் சரி, நீங்க யாருக்கும் ஒரு துன்பம் கொடுக்காதவர்களா இருந்தும், யாருக்கு எந்த நெருக்கடி கொடுக்காதவர்களா இருந்தும், மற்றவர்களுடைய பொருளுக்கு நீங்க ஆசைப்படாதவர்களா இருந்தும், மற்றவர்கள் இடுக்கல் செய்யாதவர் இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து நீதிமான்களாக தெய்வ பயமுள்ளவர்களாக இருந்திருப்பீங்கன்னா, இந்த நாள்ல உங்களுக்கு வரை வந்திருக்கிற நெருக்கடிகள், இக்கட்டுகள், நெருக்கங்கள், கலக்கங்கள், வந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலைமைகள் வந்து இருக்கலாம். நீங்க உங்களுக்குள்ளதை இழந்து விட்டு நீங்க கண்ணீரோட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீதிமான்களை எல்லா இக்கட்டுகளை இருந்து ஆண்டவர் அவர்களை விடுதலாக்கிற தேவனாக இருக்கிறாரு. நீதிமான்களுக்கு ஒரு கேடு வராதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நீங்க மற்றவர்களை பார்க்கலாம், நீங்க வந்து கண்டிப்பா நீங்க செய்த நீதிக்கு ஏற்றது போல நீங்க நீதியா நடந்து கொண்டது நிமித்தம், நீங்க நீதியாக வந்து ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோட ஒவ்வொரு விஷயத்தில நடந்து கொண்டது நிமித்தம் நீங்க மற்றவர்களை பார்க்கலாம். கண்டிப்பா வந்து ஆண்டவர் வந்து உங்களை உயர்த்தி அடைக்கிறதுல வந்து ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வாதத்தை சாட்சியாக நிறுத்துவார். ஏன்னு சொன்னா நீங்க ஆண்டவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்கள், நீங்க நீதி செய்த ஜனங்கள், நீதிக்காக வாழ்ந்தவர்கள். வந்து வசனம் சொல்லப்பட்டிருக்குது, வந்து அதாவது நீதி மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க நீதி செய்யறதுக்காகவே, நீதிக்காகவே நீங்க வந்து பசிதாகம் உள்ளவர்களாக இருந்திருக்கலாம். நான் நீதி தானே செய்தேன், நான் நீதியாக நடந்து கொண்டேன், ஏன் எனக்கு இப்படி இப்படிலாம் நடந்தது, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட இடுக்கம், ஏன் இப்படிப்பட்ட நெருக்கம், ஏன் இப்படிப்பட்ட இழப்பு எனக்கு, ஏன் இப்படிப்பட்ட கஷ்டம்லாம் சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோட தான் இருக்கிறாரு. அந்த உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டாரு. நீங்க கண்டிப்பா நீங்க இழந்ததை காட்டிலும் இன்னும் அதிகமாக ஆண்டவர் தருவாரு. வந்து யோபு கூட ஆண்டவருக்கு பயப்படுற மனுஷன்.
ஆண்டவர் பிரியமாக இருந்த மனுஷன், அவர் வந்து நல்ல உத்தமனாக இருந்த மனுஷன். அவருக்கு எத்தனையோ பிரச்சனைகள் வந்து பிள்ளைகளை இழந்தாரு, 10 பிள்ளைகளை ஒரே நாள்ல இழந்தாரு, தன்னுடைய சொத்து சுகத்தெல்லாம் இழந்தாரு. ஆனா அவர் இழந்ததை காட்டிலும் 2 மடங்காக ஆண்டவர் அவர் கொடுத்து ஆசீர்வதித்தாரு. அதே போல நீங்களும் கர்த்தருடைய பிள்ளைகளாக, நீதிமான்களாக, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளாக இருக்கிறனால, நீங்க நீதி செய்ததுனால கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை இரட்டிப்பாக தருவார். நீங்க பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் நீதிதானே செய்தேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள், கேடுகள், வேதனைகள், கண்ணீர்கள், கலக்கம் சொல்லி ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யப்பா. ஏசாப்பா, அந்த வார்த்தைகள் ஆண்டவரை பொய் சொல்லாதப்பா. நீ நீதிமான கைவிடுற தேவன் அல்லப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீதிமான் ஆண்டவரே அப்பா விரும்புறதை நீங்க கொடுக்கிற தேவன் அப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறாங்களோ ஆண்டவரே, நான் நீதிதானே செய்தேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட துன்பம், ஏன் இப்படிப்பட்ட எனக்கு வருத்தம் சொல்லி ஆண்டவரே எல்லாவற்றையும் நான் இழந்து விட்டேனே சொல்லி ஆண்டவரே ஏங்கி இருக்கிற ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே திரும்ப கொடுத்து நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே நீர் வழி நடத்து எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.